Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்மளோட மல்லியை அரவிந்த் கழுத்தை பிடிச்சி தூக்குறாரா? ஆமாங்க, அதோட சுவாரஸ்யமான தகவல் தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசாக உங்களுக்கு தெரியும். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். நம்மளோட மல்லிக்கு வந்து இன்றைக்கி நிச்சயதார்த்தங்க. யாரு கூடனா அரவிந்த் கூட. ஆனால் நிச்சயம் பண்ணுற இடத்துல அவங்க அம்மா வந்துட்டு விதவைன்றதுனால தட்டு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாழ போகிறவங்க இனிமேல் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் பண்ணணும், ஜோடியாக இருக்கிறவங்க தான் மாற்றணும்னு சொல்ல இந்த டைமிங்கில் அப்படியே சொல்லி வச்ச மாதிரி நம்ம விஜய் வர, விஜய் உடனே நான் வாழணும்னு நினைக்கிற ஒரே நல்ல மனுஷனா அது இவர் தான், இவர் கையிலே நான் மாற்றிக்கிறேன்னு சொல்ல உடனே தட்டு மாற்றிக்கிறாங்க.
அரவிந்த் சம்மதத்துடன் மல்லியை அழைத்துச் செல்லும் விஜய். மல்லி கொலை.
விஜய் தான் தட்டு மாற்றி விடுறாரு. அதுக்கப்புறம் கிஃப்ட்டுன்னு சொல்லி மல்லிக்காக ஆசாசியாக வாங்கிட்டு அந்த மோதிரத்தை விஜய் கிட்ட கொடுத்து, சாரி அரவிந்த கிட்ட கொடுத்து அரவிந்தை போட்டு விட சொல்கிறார்.
மல்லி கொலை.
இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்மளோட அரவிந்த் வந்து உள்ளே இருப்பார், மல்லியும் விஜயும் வெளியே பேசிகிட்டு இருப்பாங்க. என்னடான்னு பார்த்தா, ஒரு 10 நாளைக்கு என் பொண்ணுக்கு அம்மாவை மறுபடியும் வந்து நடிக்க மல்லி, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, இப்போ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, நிஷா வேற வந்து உயிரை வாங்கிட்டு இருக்கா, ஸோ என் பொண்ணு என்னை விட்டு போயிடும்னு பயமாக இருக்குது, இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுன்னு கேட்க மல்லி மறுபடியும் மறுபடியும் நான் கேட்காதீங்கன்னு சொல்ல இதனால் காண்டாயி விஜய் கெஞ்சுறாருங்க. காண்டானா ஏன்டா கெஞ்சுறாருன்னு கேட்குறீங்க, வேறு வழியில் கெஞ்சி தான் ஆகணும், அவரோட நிலைமை இப்போ கெஞ்சுற நிலைமை. அந்த டைமில் நம்மளோட அரவிந்த் உள்ளேருந்து வந்துட்டு, நீ மல்லி நீ பண்ணுறது தான் தப்பு, பெரிய தப்பு, வெண்பாவனி விட்டு இவ்வளோ சீக்கிரம் வந்துருக்கக்கூடாது, அப்படியே வந்துட்டு அது தப்பு உன்னோடது, நீ இங்கே அங்காள்ற அவள் அங்காள்றா, ஸோ ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் ஒன்றா இருந்தால் தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை முடியும், ஸோ இன்னும் இப்போ 10 நாள் தானே போயிட்டு வா நம்ம சொல்ல. அதுக்கப்புறம் மல்லி முடியாதுன்னு சொல்ல ஏய் அப்படின்னு கழுத்தெல்லாம் பிடிக்கலைங்க, அவர் பாசமாக போயிட்டு தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்ம அரவிந்த் எல்லாம் பேசிட்டு உள்ளே போயிடுறாங்க. நம்ம விஜய் பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாருங்க. ஆனால் மல்லி அப்போ ஒத்துக்க மாட்டேன்னு தான் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மனசு மாறி போவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா வெண்பா மேலே அவங்கள விட வேறு யாரும் இந்த உலகத்தில் அவ்வளோ அக்கறை வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா விஜய் வச்சிருக்காரு நீங்கள் சொல்லலாம், விஜயை விட 100 மடங்கு மேலே வச்சிருக்காங்க நம்ம மல்லி வந்து வெண்பா மேலே பாசத்தை. ஸோ அவங்க போவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள், இல்லைனா இல்லைன்னு மென்ஷன் பண்ணுங்கள்.
எனக்கு இல்லை. இல்லை.
நீ மூடுறா, நான் இங்கே தானே பேசிகிட்டு இருக்கேன். என் தம்பி இப்போவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, கமெண்ட்ல வந்து சொல்லலாம்ல, இங்கேயே சொன்னால் எப்படி 4 பேருக்கு தெரிய வேணாம். சரி ஓகே அதை விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நம்ம விஜய் வேக வேகமாக வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. இப்படி தான் வரமாட்டேன்ட்டா அப்படின்னு சொல்ல எல்லாரும் காண்டானா கொதிச்சாங்க. எல்லா விஷயம் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு நண்பர்களே. அப்புறம் ஏன்டா நீ நம்ம அரவிந்த் வந்து மல்லியை கழுத்தை பிடிச்சி தூக்குனாரு அப்படி இப்படின்னு சொன்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க.
மல்லியை விஜய் வீட்டிலிருந்து
அது எதுக்காக சொன்னேன்னா, அப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு அவர் இமேஜினேஷனில் பண்ணாங்க.
தரதரவென இழுத்தடித்தது யார்?
ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கலை. ஏன்னா நம்ம அரவிந்த் ரொம்ப நல்லவர், மல்லி ரொம்ப நல்லவங்க, விஜயும் நல்லவர்.
மல்லி கொலை.
ஸோ இந்த நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தா அங்கே தப்பு நடக்காது அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு நான் புரிய வைக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு விஷயத்த சொன்னேன். ஸோ மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் நண்பர்களே, எங்கள் ஊரில் இன்றைக்கி சப்ளை இல்லைங்க, என்னன்னு தெரியல. எல்லா இடத்துலையும் எங்கேயோ சோலார் மட்டும் தான் 1 2 எரிஞ்சிட்டு இருக்கு. அதனால் இந்த டார்ச் லைட்டில் தான் இப்போதைக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் இந்த டார்ச் லைட் வாங்கி கொடுத்த எனக்கே நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நான் வாங்கும்போது ஒருத்தர் சொன்னான், ஒரு இந்தியக்காரன், அரே பையா ஆப்கோ ஏ நை சாயே, ஏ ஃபாய்தா நே, கராப் ஹோ ஜாயேகா ஜல்தி ஐசா போலா அப்படின்னு சொன்னாருங்க. நான் சொன்னேன், நை நை மேரேக்கோ ஏ ஃபாய்தா ஹோகா இஸ்லே மே லேக்கே ஜரம் ஐசா போல்கே மே லேக்கே. நான் உடனே தூக்கின்னு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இது எனக்கு உதவுது இப்போ. இதனால தான் அந்த ஹிந்திக்காரங்க நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. Thank you, tata, see, bye.